என் பேச்ச கேட்க மாட்டேற. நான் ஏன் இங்க இருக்கணும்? எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
என்ன ஓனர பிரச்சனை?
கோயிலுக்கு நேரா பத்து சென்ட் நிலம் இருக்குல்ல, அதை விற்க சொல்றாடா.
உன் பொண்டாட்டி சொன்னா சரியாதான்டா இருக்கும்.
ஏன்டா நீ வேற, சென்ட் பத்தாயிரம் சொன்னாலும் யாரும் வாங்க மாட்டாங்க.
ஏன்?
கோயிலுக்கு நேரா இடம் இருக்குதான், சாமி அடிச்சு விடுன்னு ஊர்ல யாரும் வாங்க பயப்படுறாங்க.
அப்ப வெளியூருக்காரனை ஏமாத்தி வித்து புடுறா.
வெளியூரானுக்கு நான் எங்க போறது?
வெயிட் பண்ணு ஓனர, அதுக்குன்னு ஒரு இளிச்சவாய் வருவான்.
தம்பி
வந்துட்டான்.
வாங்கண்ணே.
உங்க ஊர்ல யாராவது மனக்கிட்ட விற்கிற மாதிரி இருந்தா சொல்லுப்பா, நான் வாங்கிக்கிறேன்.
செனத்தவளை தேடி வந்து சிக்குது.
எங்கிட்டே ஒரு மனக்கட்டு இருக்குண்ணே, ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்பா?
ஒரு சிக்கலும் இல்லைங்க. இவரை கல்யாணம் பண்ணதுல இருந்து என் வாழ்க்கை தான் சிக்கலா இருக்கு.
உன் பொண்டாட்டி சொன்னா சரியாதான்டா இருக்கும்.
ரேட் என்னம்மா?
ஊர்ல சென்ட் ஒரு லட்சம் போதுங்க.
அம்மா,
நீங்க இவர் ஃப்ரெண்டுங்கிறதால ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன்.
இவன் என் ஃப்ரெண்டுலாம் இல்லைம்மா.
அப்ப சென்ட் ஒரு லட்சம்.
இல்லைம்மா, இவன் தான் என் உயிர் ஃப்ரெண்டு.
சரிங்க, உடனே வந்து ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா சென்ட் ஐம்பதாயிரம், நாளைக்குன்னா அறுபதாயிரம், நாளான்னைக்குன்னா எழுபதாயிரம்.
வேணாம்மா, உடனே பண்ணிடுவோம்.
கொஞ்சம் அவசரப்படாதீங்கண்ணே,
சீக்கிரம் வாங்க, நல்ல நேரம் முடிய போகுது.
தம்பி நீ வரலையா?
அவர் எதுக்கு, நீங்க வாங்க.
உன் பொண்டாட்டி சொன்னா சரியாதான்டா இருக்கும்.
சிரிப்பு பிஞ்சிரும். இடம் என் பேர்ல இருக்கு, நான் தான்டா போய் ஆகணும்.
இருந்தாலும் உன் பொண்டாட்டி சொன்னா.
போடா.
என்னையா ரிஜிஸ்டர் நல்லபடியா முடிஞ்சுதா?
குறி வச்சா எற விழணும்.
ஐயையோ, எரும மாடு குழியில விழுந்துச்சுடா. எப்படியோ வெளியூரான ஏமாத்தி வித்தாச்சு. அவன் எங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கானோ?
அழுவுலடா, சிரிச்சிட்டு வராரு.
பணம் போச்சுன்னு பைத்தியம் ஆயிட்டானா?
தம்பி உன் இடத்த வாங்கின ராசி மேலே தூக்கி விட்டுருச்சு.
யோ, எங்கேயும் அங்க பாக்குற? என்னங்க ஆச்சு?
ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பேசிட்டு இருந்தாங்கம்மா.
நீ ஏமாந்து போயிட்டனா?
உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் ஸ்கூல் வர போதும், சென்ட் அஞ்சு லட்ச ரூபா ஏற போதும்.
அம்மிக்கல்லுக்கு வந்த வாழ்வ பாத்தியா? ஐ, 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 ஐ.
விலை ஏறி என்ன பண்றது, விற்க முடியாத.
ஏம்மா
அந்த இடம் கோயிலுக்கு நேரா இருக்குங்க. சாமி அடிச்சு போடணும்னு யாரும் வாங்க மாட்டாங்க.
அப்புறம் ஏம்மா என்கிட்ட வித்தீங்க?
மாட்டினாண்டா.
எங்களுக்கே இப்பதாங்க தெரியும்.
அப்பா,
இப்போ என்னதாம்மா நான் பண்ணுறது?
சென்ட் ஒரு லட்சம் ரூபான்னு நானே வாங்கிக்கிறேன்.
லூசாடி நீ,
உன் பொண்டாட்டி சொன்னா சரியாதான்டா இருக்கும்.
உன்னை பொழந்து விடுவேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டி.
தம்பி உன் பொண்டாட்டி சொன்னா.
நல்ல வேலையா என் புத்திய வச்சு தப்பிச்சிட்டோம்.
அதே புத்தியால தாண்டி மாட்டணும். வாடி.
என்ன ஓனர எழுதி கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சுடா.
எப்படியோ அவன் சோழிய முடிச்சாச்சு.
இன்னும் முடியலடா, அவரு வராரு.
தம்பி என் வாழ்க்கையை காப்பாத்திட்டப்பா.
இப்ப என்னன்னாச்சு?
உன் இடத்துக்கு பக்கத்தில் ஸ்கூல் வர போதில்ல, அதுக்கு ரோடு வேணுமா, அதனால அரசாங்கம் உன் இடத்த எடுத்துக்க போதான். அதை சொல்லதான்ப்பா வந்தேன்.
உன் பொண்டாட்டி சொன்னா தப்பா தான்டா இருக்கும்.